அப்ப திமுகவில் இருந்து தான் இவர் அனுப்பப்பட்டாருன்னு ஒரு விமர்சனம் வருது, அது உண்மையா சார்?
இவர் தானே வேலை. அவங்க என்ன கட்சியில பொறுப்புல இருந்தா கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார், இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளார் அறிக்கை பார்த்தீங்களா? இல்லையே. அந்த குடும்பத்தோடு நெருக்கமான நட்பில் இருந்தார். இதுல என்ன வெளிப்படையா சொன்னா உதயநிதியோடும் சபரீசனோடும் மிக நெருக்கமாக இருந்து திமுகவுக்கான வெற்றி வியூகங்களை வகுத்தவர் தான். வெற்றி வியூகம்னா அதுல ஒரு வார்த்தை சொல்ற, அதுல பல வேலைகள் இருக்கும், சந்திப்புகள், பரிமாற்றங்கள் எல்லாத்துலயும் பல நேரங்களில் உடன் இருந்தவர் தான். அப்ப தெரியலையா இது மன்னர் ஆட்சியை உருவாக்குறதுக்கான ஏற்பாடுன்னு? நான் கேட்கிற கேள்வி அதுதான். சோ அப்ப சொல்லாம இப்ப சொல்றதுல அர்த்தம் இல்லை. சரி, இப்பதான் எனக்கு அந்த புத்தியில உரைச்சிச்சுன்னா இனிமேல் அந்த நல்ல அரசியலை கட்சி கட்டுப்பாடுகளை மீறி செய்கிறாங்க விமர்சனம் வராம செய்யணும். அதான் புதிய கருத்தியல் தலைவர் கிடைச்சிட்டார், அவர் பின்னாடி போய் சேர்ந்து செய்யட்டும், தனி இயக்கம் வரட்டும், என்னுடைய பயணம் தொடரும், இதே குரல் தொடர்ந்து ஒலிக்கும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத் தருகிற குரல் தொடர்ந்து ஒலிக்கும். ஆதவன் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு ஒரு அறிக்கை வர விட்டிருக்கிறார்.